வெல்கம் டு பலாகாட்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஓண்டாவில் ஜாஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்றம் பாஞ்ச வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் வேணால் ஹோண்டாவில் ஜாஸ் மாடல் வேணா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பாய் வி ஒன் பாயிண்ட் டூ ஐவிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான் ஓனர் வேணா ஒரு ஓனர் தான் வரும் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகியிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸு ஃபுல்லாக இருக்குது காரோடய ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயிக்கலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பர்ஷேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு வீல் டச்சு ஸ்க்ரீன் வந்துடும் டயர் பண்ணி பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின் சீட் கவர்லாம் மாட்டிங்கன்னா நீ கவர்தான் போட்டிருக்குன்னு இருக்காங்க கார் பார்க்க வேண்டிய இடம் தர்சன் கார் சி ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பது பிஇ முப்பத்தேழு நாற்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பேர் ஒரு ஓனர் வரும் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கார்டு பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு லட்சத்து தொண்ணூற்றாயிரம் சொல்கிறாங்க ரெட் குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்குலாம் பலகாரம் செய்யணும்ங்க தேங்க்யூ பார் வாட்சிங் வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டாவில் ஜாஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க வாங்க பாஞ்ச வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் வேணால் ஹோண்டாவில் ஜாஸ் மாடல் வேணால் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இதோட வேரியன்ட் பண்ணிங்கன்னா ஒன் பாய் வி ஒன் பாயிண்ட் டூ ஐவிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட்டு தான் ஓனர் வேணா ஒரு ஓனர் தான் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸு ஃபுல்லாக இருக்குது காரோடய ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடினு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை அப்படின்னு கலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பர்ஷேரிங் பர் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு வீல் டச்சு ஸ்க்ரீன் வந்துடும் டயர் பண்ணு பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின் இருக்காங்க சீட் கவர்லாம் மாட்டிங்கன்னா நியூ கவர் தான் இருக்காங்க கார் பார்க்க வேண்டிய இடம் தான் தர்சன் கார் சி ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பது பிஇ முப்பத்தேழு நாற்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பேருங்க ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்லாங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்குலாம் பல கார் செய்யணும் சக்ராய் முடிச்சிக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங்